அரசு பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் ஏஐ படிப்புகள் அறிமுகம் செய்யப்படும் என தமிழக நிதிநிலை பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் 2025-2026 நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஏஐ ரோபோட்டிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வளர்ந்து வரும் துறைகளில் புதிய பிரிவுகள் ஏற்படுத்தப்படும். அரசு பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் ஏஐ படிப்புகள் அறிமுகம் செய்யப்படும் என்றார். ரூபாய் 50 கோடியில் அரசு பொறியியல் கல்லூரிகளில் திறன்மிகு மையங்களும், ரூபாய் 65 கோடியில் 2676 பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் தரம் உயர்த்தப்படும் என்றும் தெரிவித்தார். பள்ளி பாடத்திட்டத்தில் சதுரங்கம் சேர்க்கப்படும் என்றும், 8 மாவட்டங்களில் புதிதாக அரசு கலைக் கல்லூரிகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். 5 ஆண்டுகளுக்குள் உலக தரவரிசையில் அண்ணா பல்கலைக்கழகத்தை முன்னிலைப்படுத்தவும், ஏசியாவின் தலைசிறந்த கல்வி நிறுவனமாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு பல்கலைக்கழகங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி ரூபாய் 700 கோடியாக உயர்த்தப்படும் என்றார்.